நம்ம அப்பா அம்மா நம்ம பிள்ளைகளாக இருக்கும்போது எப்பவுமே சொல்லுவாங்க, முந்திரி அதிகமாக சாப்பிடாதப்பான்னு, உடம்ப கெடுத்துரும். ஆனால் அந்த சின்ன சின்ன முந்திரிக்குள்ளே இருக்கிற விட்டமின் பவரை பார்த்தீங்கன்னா அதை சாப்பிடாம இருக்க முடியாதுங்க உங்களால். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட vitamins 360 அஃபீஷியலுக்கு வரவேற்கிறேன். இன்றுக்கான நம்ம ஹீரோ முந்திரி, கேசிவ் நட். உங்கள் பிரெயினுக்கு பூஸ்ட், ஹார்ட்டுக்கு கேர், ஸ்கின்னுக்கு க்ளோ கொடுக்குற நேச்சரோட ட்ரெஷர் தான் இது. இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முந்திரி என்பது ஒரு நட்டு இல்லை, அது ஒரு சீட். அது மரத்தில் உள்ளே இருக்காது, பழத்துக்கு வெளியில தான் வளரும். அதனால தான் கேசிவ் ஆப்பிள் பார்த்தா மேலே பழம், கீழே தான் முந்திரி. இந்தியாவில் தான் உலகத்திலே முக்கியமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நம்பர் 1 கண்ட்ரி. ஆனால் நம்ம வீட்டில் தான் அதை சாதாரணமாக ட்ரீட் பண்ணுறோம். முந்திரியின் முக்கிய நன்மைகள்: மூளை நன்றாக வேலை செய்ய. முந்திரியில் இருக்கும் மேக்னீசியம், கூப்பர் மாதிரி மினரல்ஸ் உங்கள் மூளையை ஆக்டிவாக வைக்குது. நினைவாற்றலும் கான்சன்ட்ரேஷனும் அதிகரிக்கும். இதய ஆரோக்கியம். முந்திரியில் இருக்கிற நல்ல கொழுப்புகள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் உங்கள் இதயத்தை பாதுகாக்கும். பேட் கொலஸ்ட்ராலை குறையும். எடை கட்டுப்பாடு. சிறிய அளவில் சாப்பிட்டாலே ஃபுல்லாக ஃபீல் ஆகும். ஃபைபர் அண்ட் ப்ரோட்டீன் இருக்கும், அதனால் ஜங்க் கிராவிங்ஸ் குறையும். எலும்புகள் வலிமையாக. மேக்னீசியம், பாஸ்பரஸ் கொஞ்சமாக இருக்கும், ஆனால் எஃபெக்ட் பெருசு. உமனுக்கும் எல்டர்ஸ்க்கும் especially useful. Skin and hair care. முந்திரியில் இருக்கிற ஜிங்க் ஆன்டி ஆக்சிடென்ட் உங்கள் ஸ்கின்னை பிரைட்டாக, ஹேரை சில்கியாக மெயின்டைன் பண்ணும். செயற்கை கிரீம் வேணாமே. எப்படி சாப்பிடணும், என்ன விளைவுகள்? டெய்லி 4லேருந்து 5 முந்திரி போதும். ரா ஆர் ட்ரை ரோஸ்டடு தான் நல்லது. Salted, fried or sweet cashew avoid பண்ணுங்கள். அதிகமாக சாப்பிட்டா ஹீட் ஆகும், வெயிட் கெயின் கூட ஆகலாம். பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். நமக்குள்ளே இருக்க ஒரு ஹெல்த் ஹீரோ அது முந்திரி. அதை கண்டுக்காமல் விட்டுடாதீங்க. சில விஷயங்களில் பெரிய ஆரோக்கியம் இருக்குது. இன்றே ஒரு முந்திரி சாப்பிட்டீங்கன்னா கமெண்டில் கேசிவ் பவர்னு டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதுன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எஸ்பெஷலி உங்கள் ஹெல்த்தி கான்சியஸ் ஃப்ரெண்ட் கிட்ட சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு பவர்ஃபுல் சூப்பர் ஃபுட்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.